ஸோ அதே மாதிரி தான் நம்மளுக்கு என்ன பண்ண போறோம், டிவைடட் பை 2 போட போறோம். டிவைடட் பை 2 போட்டு நம்மளுக்கு வேல்யூ என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 95.50. ஓகேங்களா? 95.50ன்னு வராங்க. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு ஒரு நாள்ல நம்மளுக்கு எவ்வளவு டிகே பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம கவனிக்கணும். சரிங்களா? ஒரு நாள்ல நம்மளுக்கு எவ்வளவு டிகே பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாக்குறதுக்கு நம்ம ப்ரீவியஸ் க்ளோஸோட ஆவரேஜையும் இன்னைக்கு க்ளோசிங், சரிங்களா, இன்னைக்கு க்ளோசிங் இதுல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு செட்டில்மெண்ட் பிரைஸ் தான் வரும். இது வந்து நம்மளுக்கு எல்டிபி இல்லைங்க. இது வந்து நம்மளுக்கு செட்டில்மெண்ட் பிரைஸ், நம்மளுக்கு என்எஸ்சில என்ன செட்டில்மெண்ட் பிரைஸ் கொடுக்குறாங்களோ அது வந்து நம்மளுக்கு என்ன செய்யும், நம்மளோட இண்டிகேட்டர்ல வந்து அப்டேட் ஆயிடும். சரிங்களா? நம்மளோட இண்டிகேட்டர்ல வந்து அப்டேட் ஆயிடும். ஸோ அதனால நீங்க வந்து செட்டில்மெண்ட் பிரைஸ் பாக்குறவங்களா இருந்தா நம்ம வந்து இந்த இண்டிகேட்டர்லயே நீங்க வந்து பாத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் என்ன இருக்கு அப்படின்றத பாருங்க. நம்மளுக்கு ஒரு நாள்ல டிகே எவ்வளவு ஆயிருக்கு அப்படின்றத என்ன செஞ்சிடலாம், ஈஸியா நம்ம என்ன பண்ண முடியும், கண்டுபிடிச்சிட முடியும். 34 பாயிண்ட் டிஃப்ரெண்ட் வந்து அதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் எவ்வளவு இருக்காங்க, 34 பாயிண்ட் இருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்ப இந்த 34 பாயிண்ட் தான் என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு டிகேன்றது பண்ணிருக்காங்க நேற்றுக்கு மட்டும்.